மூன்றாவது அங்க என்ன எழுதுகிற அடுத்த வார்த்தை கொஞ்சம் நல்ல வார்த்தை, ரொம்ப முக்கியமான வார்த்தைங்க, கண்டிக்கப்படாதவர்களாகவும். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கண்டிக்கப்படாதவர்களாகவே ஊழியம் செய்ய முடியும். ஒரு நம்பிக்கையான வார்த்தையை தர்றார். எப்படிங்க? கண்டிக்கப்படாதவர்களாக நீங்க ஊழியம் செய்ய முடியும். ஏன் நீங்க கண்டிக்கப்படுகிற அளவுக்கு ஊழியத்தை நீங்க வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பு தேவை. இப்ப ஸ்கூல்ல எல்லாம் யாரையும் யாரையும் என்ன செய்ய முடியல, கண்டிக்க. அதே மாதிரி ஊழியத்தெல்லாம் அப்படி விட முடியாது. தமிழ்நாட்டில் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை கண்டிக்கும். விட மாட்டோம்ல நாங்க, எங்க வேலையே அதுதானே, கண்டிக்கிறதுக்கு தானே கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். கண்டிப்போம். கண்டனம் தெரிவிக்கிறது வேற, கண்டிக்கிறது வேற. கண்டிக்கிறது என்பது பயமுறுத்துறது, கண்டனம் தெரிவிக்கிறது எதிர்த்து நிற்கிறது. நாங்க எதிர்த்து நிற்க மாட்டோம், நாங்க உங்களை பயமுறுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி துவாத்துறோம். ஆமென். என்னையும் அப்படித்தானே பயமுறுத்தி வளர்த்தார் ஆண்டவர். கண்டிக்க கர்த்தர் உங்களை கண்டிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்காதுங்க. கர்த்தர் உங்களை கண்டிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்காது. ஒரு முறை ஜெயிலுக்கு போகும்போது திருந்தினவங்க உண்டு. ஒரு முறை ஜெயிலுக்கு போய் 1000 முறை ஜெயிலுக்கு போறவங்களும் உண்டு. ஒரு முறை ஜெயிலுக்கு போய் அப்பா இந்த மாதிரிலாம் நான் வாழவே கூடாதுப்பா அப்படின்னு மனம் திரும்புறவனு இருக்கிறான். ஜெயில் ஒரு முறை போயிட்டு வந்து மாமியார் விட நினைச்சிட்டு வாரம் வாரம் போறவன், மாசம் மாசம் போறவன், வருஷம் வருஷம் போறவன் நிறைய பேர் இருக்கிறான். அவன் எப்பவும் கண்டிக்கப்படுற மாதிரியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஏன்? கர்த்தர் ஆபிரகாமை கண்டிச்சாரே, எனக்கு முன்பதாக நீர் எப்படி இரு, உத்தமனாயிருன்னு கண்டித்ததா வேதம் சொல்லுது. பச்சைபால் விஷயத்துல தாவீத கர்த்தர் கண்டித்தாரே. ஒரு நாள் கண்டிக்கிறார், விட்டுருங்க, காலமெல்லாம் கண்டிச்சுக்கிட்டா இருப்பாரு. அவர் சொல்ல, உன்னை நான் காலமெல்லாம் கண்டிக்கிற மாதிரி நீ வாழாத, நீ அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனா இருக்காது, ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் நீ போய் சொல்ற, உன்னை நான் கண்டிக்கணும்னு நான் வந்துட்டா நீ தாங்குவியா?
ஆமென், ஆமென். ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் நீ போய் சொன்னா கர்த்தர் பொறுமையா இருப்பார். கண்டிக்க எழும்பிட்டார், அங்க நிறைய பிரச்சனை வந்துடும். சரி, நீங்க நினைக்கலாம் கண்டிக்கிறது தேவன் மாத்திரம்தான் கண்டிப்பாரா? கண்டிக்கிறதுக்கு பூமியில நிறைய ஆளை வச்சிருக்கிறார். ஸ்தோத்திரம். பவுலை விட பேதுரு பெரிய ஆள், பவுலை விட பேதுரு பெரிய ஆளு. ஆனா பேதுருவை கண்டிக்கிறதுக்கு பவுலுக்கு உரிமையை கர்த்தர் கொடுத்து வச்சிருந்ததா கலாத்தியர் எழுதுற நிருபம் 2வது அதிகாரம் 12ல இருந்து 14 வரைக்கும் இருக்கு. பேதுரு புறஜாதிகளோடு உட்கார்ந்து சாப்பிடுறாரு. புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு உண்டுன்னு இந்த பேதுரு மூலமாக தான் கர்த்தர் கொர்நேலி வீட்டில் தன் வேலையை ஆரம்பிச்சாரு. அவ்வளவு முக்கியமான பேதுரு அங்கே யூதர்கள் அல்லாத நேரத்தில் புறஜாதிகளோடு உட்கார்ந்து சந்தோஷமா இறைச்சி சாப்பிடுறார், விருந்து சாப்பிடுறார். இப்போ யூதர்கள் கொஞ்சம் பேர் என்ன செஞ்சிட்டாங்க, உள்ள நுழைஞ்ச உடனே பேதுரு உட்கார மாட்டேங்கிறார். நான் கை கழுவிட்டு வந்துருந்தேன்றார். என்னது? கையை கழுவிட்டு வந்துருந்தேன், நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் ஒரு ஆள் வந்திருக்கிறார் பார்த்துட்டு வந்துருந்தேன்னு கிளம்புறார். நம்ம பவுல் அண்ணாச்சி அங்க வந்துட்டார். இவர் அதை, இவருக்கு பாம்பின் கால் பாம்பு அறியும் இல்லையா? பேதுரு குண்டிய தூக்குனாரு, எழும்புறதுக்கு பவுல் பார்த்துட்டா, டேய் மாய்மாலம் பண்றான் பாரு. ஆமே, பேதுருவை பவுல் கண்டிக்கிறாருங்க. நீங்க ரொம்ப பெரிய ஆளுன்றதுனால கண்டிக்கிறதுக்கு ஒரு சின்ன பையனை கர்த்தர் உங்க வீட்டுக்கு அனுப்புவார். உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் நிறுத்துவார். கண்டிக்கப்படாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு 2025 ஜனவரி 1ஆம் தேதி முடிவெடுங்க. இன்னைக்கு ஆயத்தமாகுங்க. வேதத்தில் நிறைய வசனம் இருக்கு. பிறர் கண்டிக்கிற மாதிரி நீங்க வாழாதீங்க. தேவன் உங்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க குடும்பம் உங்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. உற்றார் உறவினர் உங்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு புறஜாதி நம்மளை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை யாருமே கண்டிக்க வேண்டாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க. எதுக்கு நமக்கு இன்னொருத்தர் நம்மளை கண்டிக்க வேண்டிய அவசியம்? நீங்க ஊழியக்காரன் ஆயிட்டீங்க, தேவனுடைய சன்னிதானத்துக்கு வந்துட்டீங்க, தேவன் உங்களை போஷிக்கிறார், தேவன் உங்களை பராமரிக்கிறார், தேவன் உங்களுக்கு சகாயம் செய்கிறார். அவரே நம்மளை கண்டிக்க விரும்பலன்னு சொல்லும் போது இன்னொருத்தர் ஏன் உங்களை கண்டிக்கிற மாதிரி வாழ்றீங்க? வர்ற வருஷம் எல்லாம் ஊழியம் ஊழியமா இருக்காது. தெளிவா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். 2025 ஊழியத்தினுடைய முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாம் விழுந்து போகும் இருக்கிறார். கவனமா இருங்க, விட்டுறாதீங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை. நிறைய காரியங்கள் கர்த்தர் வருகிற ஆண்டின் ஊழியத்தை பத்தி நிறைய பேசியிருக்கிறார். கொஞ்சம் கவனமா இருங்க. வர்ற வருஷம் யார் என்ன வேணா பேசிட்டு போட்டுன்னா வாழாதீங்க. நம்மளை இன்னொருத்தர் கண்டிக்க வேண்டிய அவசியம் நமக்கு வர விட வேண்டாம். ஒரு முடிவெடுங்க, இன்னொருத்தர் என்ன கண்டிக்க வேண்டாம்.
இன்னொருத்தர் கண்டிக்கிற மாதிரி ஒரு வாழ வேண்டிய கட்டாயம் ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா உங்களை தாழ்த்திருங்க. எதுக்கு முடிஞ்சு போச்சு சாப்டரு, எதுக்கு ஏத்து நிற்கிறீங்க? அவன் இன்னைக்கு நிறைய பேர் பிறர் கண்டிக்கிற மாதிரியே ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. வேண்டாம், ஊழியமே வேண்டாங்க ஆண்டவருக்கு. ஊழியக்காரன் ஊழியக்காரனா இருந்தாலும் ஊழியம் நடக்குங்க. அவன் ஆட்டோமேட்டிக் வண்டின்னு என்னது? ஆட்டோமேட்டிக் வண்டின்னு அப்படின்னா நீங்கள் கீரை போடணும், நீங்கள் கிளச்சியாக பிடிக்கணும். ஸ்டேரிங்கே பிடிக்காத அளவுக்கு தான் வண்டி ஓட்டுறதுக்கு வண்டி வந்துட்டு வெளிநாட்டில். ஆட்டோமேட்டிக்னாலே அதுவே ஸ்பீடுக்கு தகுந்த கீரு, அதுவே கிளச்சு ப்ளே பண்ணும், அதுவே ஆக்சிலேட்டர் ப்ளே பண்ணும். 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போடணும்னு நீங்கள் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னா 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் தானாக வண்டி என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். நீங்கள் கிளச்சையும் அமுக்க வேண்டாம், கீரையும் அமுக்க வேண்டாம், நீங்கள் உக்காந்து இருந்தால் போதும். அப்போ இதை புரிஞ்சுங்க, ஊழியக்காரன் இல்லாமலே ஊழியம் செய்வதற்கு கத்தட்ட 1000 பிளான் இருக்கு. ஆனாலும் உங்களையும் என்னையும் வச்சு குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு. தோத்திரம். அவரை புதிய பிரதானமான ஒரு திட்டத்துக்குள்ள அவரை கொண்டு போய் நிறுத்திடாதீங்க. நிறைய கம்பெனிங்க ஒர்க்கர்ஸ் எல்லாம் வெளியே அனுப்புற மாதிரி ஆண்டவர் ஒரு திட்டம் எடுத்தார்னா எத்தனை பேர் வெளியே போவோம்? அல்லேலூயா. இந்த ஊழியக்காரங்கெல்லாம் இந்த ஸ்தாபனத்தில் இருக்கிற இந்த ஊழியக்காரங்க, என்னுடைய கண்ணு முன்னாடி இருக்கிற ஊழியக்காரங்களெல்லாம் நான் கொஞ்சம் பேரை இப்படிப்பட்ட காரியத்தினால விளக்குறேன்னு முடிவெடுத்தா இங்க இருக்கிற எத்தனை பேர் உள்ள இருப்போம், எத்தனை பேர் வெளியே வருவோம்? யோசித்து பாருங்க. இன்னொருத்தர் கண்டிக்கிற மாதிரியே நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறது தேவனுடைய பார்வையில விரும்பத்தக்க காரியம் அல்ல. ஆண்டவர் சொல்லுங்க, என்னை யாரும் கண்டிக்க வேண்டாம் ஆண்டவரே, அந்த அளவுக்கு நான் உண்மையா வாழ விரும்புறேன். அல்லேலூயா. கண்டிக்க வேண்டிய அவசியம் வரும்போது ஏலி தன் பிள்ளைகளை கண்டிக்காததுதான் பிரச்சனையாகி போச்சு. சாமுவேல் பெரிய தீர்க்கதரிசியாயிருந்தும் தன்னுடைய பிள்ளைகளை அவன் என்ன செய்யல? கண்டிக்கல. ஏன்? கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் வரும் பொழுது தேவன் கண்டிப்பார், அது போதும். இன்னொருத்தர் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெரிய சபை, நல்ல அழகான சாயல் உள்ள தகப்பன் தாய், நல்ல ஒரு சாயல் உள்ள பையன், அவன் மனைவி அழகா இருப்பான், அவன் பிள்ளைங்க அழகா இருக்கும், அவங்க வாழ்கிற வீடு அழகா இருக்கும், ஆபீஸ் அழகா இருக்கும், கிளை ஊழியங்கள்லாம் அழகா இருக்கும், எல்லாமே அழகா இருக்கும். ஆபீஸில் வேலை செய்கிற பொண்ணோட தொடர்பாயிட்டான். சபையார் கண்டிக்கிறாங்க, பொண்ணு கொடுத்த மாமியார் மாமனார் கண்டிக்கிறாங்க, பொண்டாட்டி கண்டிக்கிறா, அம்மா அப்பா எல்லாருமே கண்டிக்கிற மாதிரி வாழ்ந்துட்டா இவனுக்கு திரும்ப ஊழியம் செய்வதற்கு சாத்தியம் எங்கெங்க இருக்கு? அப்படி ஒரு ஆசை, அப்படி ஒரு இச்சை எழும்புதா? கண்ணை தோண்டு.
கண்ணை தோண்டையா, காலை வெட்டு, கைய. இப்ப கை முறிக்கிற வேலை தமிழ்நாடு அரசாங்கம் போலீஸ்காரங்க ரொம்ப சூப்பர் வேலை செய்கிறாங்க. திருடர்களெல்லாம் இப்போ களவாணி பயில திருடர்கள் வெட்டுறவங்க குத்துறவங்களாம் பிடிச்ச உடனே அவங்க ஓட வச்சு கையை காலை உடைச்சி தான் கோர்ட்டுக்கே கொண்டு போகிறாங்க. ஓடுனா கீழே விழுந்து கை உடைஞ்சிருச்சு, ஒன்றுக்கு இருக்க போனால் பாத்ரூமில் விழுந்து கால் உடைஞ்சிருச்சு. உடைஞ்ச காலோட கையோட தான் கோர்ட்டுக்கே கொண்டு போகிறாங்க. ஏன்னா மவன் இனி தப்பு பண்ண மாட்டான், இனி தப்பு பண்ண உடைஞ்ச காலோடு எப்படி தப்பு பண்ண, ஓட முடியாத, எங்க தப்பு பண்ணுவான், வாட்ச்மேன் வேலை செய். தோத்திரம். கண்டிக்கிற மாதிரி ஒரு அபயம் உங்ககிட்ட இருந்தா என்ன செஞ்சிருங்க, வெட்டு. தோத்திரம். கை காலு கண்ணு மாத்திரமே இல்ல, சில அவயங்கள் துடிச்சுதா வெட்டிரியா, அன்னகரலா ஜீவி. தோத்திரம். அதை வச்சுக்கிட்டு என்னத்தை குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்க? புரியும் நினைக்க, புரியுதா இல்லையா? வெட்டியா ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர்கிட்ட கேளு. சோறே தின்னாட்டா கூட என் உடம்புல சில அவயம் துடிக்குது, டாக்டர் அதை வெட்டுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஆமென். அந்த வேலையெல்லாம் செய்யறதா தான் இப்போ நிறைய அன்னகர்லாம் சொல்றாங்க. ஆண்கள் பெண்களா மாறுறாங்க, பெண்கள் ஆண்களா மாறுறாங்க. அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு வெட்டி எரியும் போது தேவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு வெட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு ஆண்டவரை சொல்லியிருக்கிறார். கையை விட்டு காலை விட்டு கண்ணை புடுங்குன்னு சொன்னாரு அவர். அப்படின்னா எல்லா அவயங்களையும் பத்தி தான் சொல்லியிருக்கிறார். வெறும் கண்ணு காலு கையை மாத்திரம் சொன்னார்னு மார்பை தட்டிட்டு இருக்காதீங்க, வெட்டுங்கய்யா. வெட்டலைன்னா இன்னொரு மனைவி தேவை, இன்னொரு பொண்ணு தேவை, இன்னொரு புருஷன் தேவை. கண்ட மாதிரி கண்ணு மேயுது, வெட்டல. அப்ப நீ பரிசுத்தவனா இருப்ப, குற்றமற்றவனா இருப்ப, கண்டிக்கப்படாதவனா வாழுவ. தோத்திரம். ஆமென். வெட்ட வேண்டியதெல்லாம் வெட்டல. அதனாலதான் அவன் இன்னும் கண்டிக்கப்படுறவனும் இன்னும் குற்றமுள்ளவனும் இன்னும் அந்நியனாகவும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறான். சிப்பால அப்படிதான் வாழ்றான், கோட்டு சூட்டில் அப்படிதான் வாழ்றான், வெள்ளை வேட்டி சட்டையில் அப்படிதான் வாழ்றான், சஃபாரியில் அப்படிதான் வாழ்றான், வெள்ளை பேண்ட் சட்டையில் அப்படிதான் வாழ்றான். எப்படா வாழ்றான்? அந்நியராய் வாழுகிறான், குற்றமுள்ளவனாய் வாழுகிறான், கண்டிக்கப்படக்கூடியவனாய் வாழுகிறான். அப்படின்னா நீ வெட்டலைன்னா உன்னை வெட்ட ஆண்டவர் 2025 உன் வீட்டுக்கு வருவார்.
காலையில் ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுதார். பாஸ்டர், நான் நல்லா ஊழியம் செய்கிறேன், காலையில் 6 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணி வெளியே வரும்பொழுது என் மகள் ஃபோன் பண்ணினாள். இந்தப்பா நீங்கள் பார்த்து கொடுத்த மாப்பிள்ளை ஒரே குடி குடின்னு குடிச்சு நைட்டு தூங்க விடல, அடித்து எங்களையும் என் பிள்ளைகளையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். நான் என்ன பண்ணேன்னு தெரியலை. அவர் உடனே ஃபோனை கீழே வச்சுட்டு என்கிட்ட பேசினார். பாஸ்டர், என் மகா ரொம்ப அழுவுறான், இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, அவன் அந்தரங்கத்தில் குடிகாரனாக இருந்திருக்கான், இப்போ குடிச்சு என்னை உபத்திரப்படுத்துகிறான், அவனை மாற்றுறதுக்கு ஏதாவது ஜபம் இருக்கா அப்படின்னு. நான் சொன்னேன், ஒன்றே ஒன்று இருக்குது பாஸ்டர், ஒன்றே ஒன்று இருக்குது, அதை செஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, அந்த ஜபத்தை எனக்கு முதல்ல சொல்லிக் கொடுங்க அப்படின்னார். நான் சொன்னேன், ஆண்டவரே முழங்கால் போட்டு என் மருமகனை தண்டிச்சிருங்க, என் மருமகனை. நான் சொன்னேன், 5 மாதம் உங்கள் மகா குடும்பத்தை நீங்கள் போஷிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு 5 மாதம் என் மருமகனை கட்டில படுக்கையா போட்டுருங்கன்னு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், தெரிஞ்சிருவான் பாவி பய. ஆமென். காலையில் 6:30 மணிக்கு கொடுத்த ஆலோசனை அதுதான். ஜெபம் பண்ணுவான் சரியாயிருவேன், அதெல்லாம் நான் சொல்லலை. விசுவாசிங்க சரியாயிருவேன், அதெல்லாம் சொல்லலை. இது ஃபைனல் ட்ரீட்மெண்ட் அதுதான். நான் சொன்னேன், 5 மாதம் உங்கள் மகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் சோறு போட கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட பணம் கேளுங்க. பணத்தை ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு உங்கள் மனசை திடப்படுத்திட்டு சொல்லுங்க, ஆண்டவரே, ஏன்னா இதுக்கு ஒரு மனுஷனுக்கு நான் அப்படி ஜெபம் பண்ணி அப்படி ஆச்சு. ஒரு பையன் நல்லா குடிப்பான், நல்லா படித்த பையன். நான் சொன்னேன் கடைசியா, தம்பி உனக்காக நான் ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், இந்த ஜெபம் ஒர்க் அவுட் ஆகலை, வேற மாதிரி ஜெபம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டேன். திடீர்னு பார்த்தா அவன் குடிச்சிட்டு படுத்திருக்கும் போது நரம்பு இழுத்துட்டு அவன் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, பார்த்தா அவனை வந்து வந்து ஜெபம் பண்ணுங்களேன்னா நான் வீட்டுக்கு போகிறேன், 2 காலையும் 2 கையையும் மேலே தூக்கிட்டு படுத்திருக்கான். ஏன்னா நரம்பு இழுத்துட்டு. டாக்டர் சொல்லிட்டாரு, உங்கள் காலு கையெல்லாம் நரம்பு இழுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், கொஞ்சம் நீங்கள் இப்படி படுத்திருக்கணும், ஒரு 3 மாதம் சரி ஆனாதான் கொஞ்சம் உட்கார எலும்ப என்ன வச்சு முடியும்னு சொல்லிட்டாரு. நான் வீட்டுக்கு போகிறேன், அவன் 2 காலையும் 2 அவன் மேலே 6 அடிக்கு மேலே இருப்பான், 6 அடி இருப்பான் அந்த பையன். 6 அடி பையன், பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம், ஒரு பொண்ணு ஒரு மனைவி இருக்கா, 2 காலையும் 2 கையும் இப்படி தூக்கி வச்சுட்டு படுத்திருக்கான். என்னடா அண்ணன், என்ன பாஸ்டர் இப்படி ஆகி போச்சு. 5 மாதம் அந்த அம்மா மருமகளுக்கு மகளுக்கு மருமகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் சோறை போட்டு அந்த தாய் பாதுகாத்துச்சு. 6வது மாதம் இவன் சரியாச்சு, இப்போ குடிக்காம இருக்கான். நான் அப்படிதான் சொல்லிடுறது. இந்த காலையில் இதை பார்த்துட்டு சொன்னேன், உங்க மருமகனை 5 மாதம் படுக்கிற மாதிரி ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர்.
அப்படின்னா அவன் சரியாயிருவான். அவன் உங்ககிட்ட 6 மாதம் வாங்கி சோறு தின்ன சோத்துக்காவது கொஞ்சம் உங்களை பார்த்தா அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். நான் கஷ்டப்பட்ட நேரத்தில் எங்கள் மாமனார் எனக்கு 6 மாதம் எனக்கு என் மனைவி பிள்ளைகளுக்கு என்ன கொடுத்தாரு? சோறு கொடுத்தாரேன்னு உங்கள் மேலே ஒரு அன்பும் ஒரு பாசமும் வரும். அதனால் உடனே இந்த ஜபத்தை பண்ணுங்க. பாஸ்டர் நான் போன கீழே வச்ச உடனே அந்த ஜபம் தான் பண்ண போறேன்னாரு. நான் முதல்ல ஜெபம் பண்ணுறேன், அப்புறம் நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணு. காலையில் நடந்தது அதுதான். நான் ஆறுதல் மினிஸ்ட்ரி எனக்கு பண்ண தெரியாது, இளைப்பாறுற ஊழியம் என்னால் பண்ண தெரியாது. புத்தூர் கட்டு தான் நான் போடுவேன். புத்தூர் கட்டு தெரியுமா? புத்தூர் கட்டு போட்டிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? இங்கே இந்த மம்சாபுரத்தில் இருக்கான். கை கால் உடஞ்சிச்சின்னு வச்சுங்க, நீங்கள் கொண்டு போன உடனே 4 பேர் கூப்பிடுவாங்க, இடி தடிமா இருப்பான். 2 பேர் கையப்படி, 2 பேர் காலப்படி, 2 பேர் முதுகு அமுக்கிக்கன்னு சொல்லிட்டு அந்த வைத்தியர் கையும் காலையும் பிடிச்சி டபக்குன்னு இழுப்பாரு. டபக்குன்னு சரியாயிரும். அவன் ஓன்னு கத்துவான், தோத்துரும். அவன் கத்தி கதறி முடிச்ச உடனே அந்த அந்த ஆளு முதுகலை மிதிச்சு கையை இழுத்த இழுப்புல கையை என்ன செஞ்சிடும்? சரியாயிரும். அப்புறம் கட்டு போட்டு அனுப்பிச்சிருவார். உடனே சுகம் கிடைக்காது. உடனே சுகம் கொடுத்தா திமிரா இருப்பான். அதனால நீங்க 7 கட்டு போடுங்க. தோத்துரும். எத்தனை கட்டு? 7 வாரத்துக்கு 7 கட்டு, 45 நாள் நீங்க ட்ரீட்மெண்ட்ல இருங்க. தோத்துறோம். நமக்கு நம்ம புத்தூர் கட்டு கட்டுற ஆளு நான். எனக்கு அதான் ஜெய தெரியும். அந்த பாஸ்டர் சொன்னேன், இன்னைக்கே உடனே அந்த ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், இப்போ நான் ஒரு ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி ஆண்டவரே அந்த தம்பியை கொஞ்சம் தண்டிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சரியாயிருவான், பாவம் மனைவி இருக்குது பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த பாஸ்டருடைய ரிசர்வரை ஃபோனை கீழே வச்சேன். வேண்டாங்க, எதுக்கு நீங்கள் கட் பண்ணலைன்னா கத்தர் என்ன செய்ய வேண்டியதாயிரும்? என்ன செய்ய வேண்டியதாயிரும்? என்ன செய்ய வேண்டியதாயிரும்? நிறைய சாட்சி சொல்லுவேன். ஒரு பாஸ்டர் அந்தரங்கத்தில் இந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருந்தார். வயசானவர் தான், மனைவிக்கு வயசாயிடுச்சு, இவருக்கும் வயசாயிடுச்சு. எங்கேயோ போகிற இடத்துல ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டாரு. அது எப்பமோ தப்பு பண்ணியிருக்கிறாரு, அது அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த அம்மா ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு பாஸ்டர், நீங்கள் கொஞ்சம் புத்தி சொல்லுங்கள். நான் சொன்னேன், அவர்கிட்ட புத்தி சொன்னால் கேட்க மாட்டார் ஐயா, இப்போ திருந்திட்டார், ஆனால் பழைய சிக்கல்ல இருந்து அவர் வெளியே வரல. கடைசியில் வெட்ட வேண்டிய உறுப்பில் கேன்சர் வந்துட்டு, வெட்ட வேண்டிய உறுப்பில் என்ன வந்துட்டு? கேன்சர் வந்துட்டு அந்த ஆண் உறுப்பில் கேன்சரோடைய தான் செத்தார். எதுக்கு ஐயா? 2025 தேவன் இப்படிலாம் கண்டிச்சிட்டாருன்னா நீங்களும் நானும் தாங்க மாட்டேன்.
அவர் அட்வான்ஸா கண்டிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷமே என்ன செஞ்சிருங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் நீ தந்த பரிசுத்தனா நான் வாழ ஆசைப்படுறேன், நீர் எதிர்பார்க்கிற குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ ஆசைப்படுறேன். நீர் என்னையும் சரி உலகமும் சரி யார் என் மனைவி பிள்ளைங்க யாருமே என்னை கண்டிக்கிற மாதிரி நான் வாழ விரும்பலை. என்ன நான் தாழ்த்துறேன் ஆண்டவரே. பிறர் கண்டிச்சுக்கிட்டே நான் வாழணும்னு அது அவமானமா இல்லை? ஒரு நாள் கண்டிக்கலாம், ரெண்டு நாள் கண்டிக்கலாம், காலமெல்லாம் கண்டிச்சுக்கிட்டேவா இருப்பாங்க? அதனாலதான் ஆண்டவருக்கு ஒரு மன வெறுப்பு வந்துடுது. இந்த கழுத பயல்களை கண்டிக்கிறதை விட ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சவுலை தள்ளிட்டார். சவுலை என்ன பண்ணிட்டாரு? இந்த பையன் இங்க இருந்தாலும் திருந்த மாட்டான் அப்படின்ட்டு தான் அப்பத்தை தோய்த்து அவன் வாயில கொடுத்து போ, உடனே உன் வேலையை செய்யலன்ட்டார். ஆமே. தயவுசெய்து சொல்றேன், வர்ற வருஷம் ஊழியம்லாம் விபரீதமாக தான் இருக்கும். பெந்தேகோஸ்தே ஊழியம், பெந்தேகோஸ்தே ஊழியம் நல்லா இருக்காது 2025. தமிழ்நாடு முழுவதும் இந்த சத்தம் போகட்டும், கேட்கட்டும், திருந்தட்டும். பெந்தேகோஸ்தே ஊழியம் இந்த வருஷத்தை விட 2025 அவமானத்துக்கு சின்னமாக தான் போகும். கர்த்தர் தெளிவாக சொல்லி இருக்கிறார். பெந்தேகோஸ்தே ஊழியம் அவமான சின்னமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஊழியக்காரங்க அந்த ஊழியத்தை கொண்டு போய் நிறுத்திடாதீங்க. தயவு செய்து சொல்றேன், கண்டிக்கப்படாத ஒரு வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். அல்லேலூயா. அடுத்தது அதை நாலா.